அப்போ நீ அவளை மறக்கல?
எப்படிம்மா நான் அவளை மறக்க முடியும்?
ஏண்டா, உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பத்து நாள் இருக்குமா? இருபத்தஞ்சு வருஷமா நான் உன் கூடவே இருக்கேன். உனக்கான எல்லா நல்லது கெட்டதையும் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா பத்து நாளைக்கு முன்னாடி வந்தவ உனக்கு முக்கியமா போயிட்டா, அப்படித்தானடா?
அம்மா, உனக்கு நான் என்ன சொல்லி எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் எதுக்காக சுதாவை மறக்கணும்னு நினைக்கிறேன்? இன்ஃபேக்ட் இப்ப நான் பண்ண ஒரு விஷயத்துக்காக தான் அவ அவங்க அப்பா வீட்டிலே இருக்கா. அம்மா, நகையெல்லாம் அவங்க வீட்டுல மீட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா சுதா மறுபடியும் வந்துட போறம்மா. அவ இந்த வீட்டுல இல்லாத போது நான் அவளை மறந்துடணும். அவ திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துட்டானா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா என்ன இது? என்ன இது எனக்கு புரியல. என்ன வாழ்க்கை இது? கேவலம் அந்த நகைக்காக தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனா? அப்படி நகைக்காக மட்டும்தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அதுக்கு பேர் கல்யாணம் இல்லம்மா, அதுக்கு பேர் வேற. அம்மா அம்மா அம்மா,
சீ, என்னடா சொன்ன? எப்படி எப்படிடா உன்னால இப்படி எல்லாம் பேச முடியுது? ஓ, அந்த குடும்பத்துல சொல்லி கொடுத்தாங்களா?
இங்க பாருமா, எதுக்கு எடுத்தாலும் அந்த குடும்பம் அந்த குடும்பம் அந்த குடும்பத்தை இழுத்து பேசுறத முதல்ல நிறுத்து நீ. நான் தான் உனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன்மா, சுதாவை பார்க்க மாட்டேன், இனிமே அவகிட்ட பேச மாட்டேன். இன்னும் உனக்கு என்னமா வேணும்? கல்யாண ஆல்பத்தை தூக்கி எறியறதுக்கு உனக்கு எப்படிமா மனசு வருது? ச்சே.
மாமா,
ஒரு மருமகனோட பிரச்சனையை தீர்க்க போய் இன்னொரு மகளோட வாழ்க்கை பிரச்சனையாயிடுச்சு. ரொம்ப கொடுமை மாப்பிள்ள, ரொம்ப கொடுமை. நானா உங்ககிட்ட நகை கொடுங்கன்னு கேட்டேன். நீங்க தானே சொன்னீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு.
அவன் கொடுத்தா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி?
அம்மா,
பேதலிச்சு போச்சுமா, பேதலிச்சு போச்சு. எப்ப என் ராஜி இறந்து போனாலும் அன்னையிலிருந்து என் புத்தி பேதலிச்சு போச்சுமா.
மாமா, நீங்க என்ன மாமா?
இல்ல வேணாம், ஒன்றும் சொல்ல வேண்டாம் மாப்பிள்ள. எப்படியாவது உங்க அம்மாவை சமாளிச்சு சுதாவை இங்கே கொண்டாந்து விட்டுட்டு போலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்கள என்னால சமாதானப்படுத்த முடியாதுன்னு. நான் நகைகளை கொண்டாந்து கொடுத்துட்டு சுதாவை அழைச்சிக்கிட்டு வரேன்.
மாமா, மாமா,
என்னம்மா அது, யாருக்கிட்ட போய் உதவி கேட்டாலும் எல்லாரும் இல்லைன்னு கைவிரிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஆமாப்பா, நமக்கு தேவைப்படுறது பெரிய அமௌண்ட், நம்ம சக்திக்கு மீறின விஷயம். அதான் இல்லைன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. நாம எப்படியாவது அந்த அம்மாவை சமாதானப்படுத்தியாகணும். இல்லைன்னா சுதாவோட எதிர்காலம் முழுசும் பிரச்சனையாவே இருக்கும்.
நானும் அவங்கள சமாதானப்படுத்தி கொஞ்சம் டைம் கேட்டு பார்க்கலாம்னு நாம போயிருந்தேன்.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, ஆனால் அவங்க கல்யாண ஆல்பத்தை தூக்கி போட்டு என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க.
சுதா, சுதா, என் மேல நீ கோவமா இருக்கல? ம்,
உங்க மேல எனக்கு என்னங்க கோபம்? அப்பாவும் அக்காவும் படுற கஷ்டத்தை நினைச்சு நான் கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
எனக்கு புரியுது சுதா, எனக்கு புரியுது. ஆக்சுவலாக தப்பு ஃபுல்லாக என்னுடையதான். ஏ, நான் பண்ண மிஸ்டேக் இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் ஆகும் நான் சத்தியமாக எதிர்பார்க்கல சுதா. சுதா, எங்கள் அம்மா வந்து இந்த சின்ன விஷயத்தை போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக்குவாங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏய், இங்கே பாருங்க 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 பாரு, நான் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன் தெரியுமா? ஆ, நான் எவ்வளோ ட்ரை பண்ண தெரியுமா அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு? எவ்வளோ மன்னிப்பு கேட்டேன் தெரியுமா? அவங்க பிடிவாதமாக இருக்காங்க, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா எங்கள் அம்மா? நான் வந்து உன்னை பார்க்கக்கூடாது, உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டாங்க. நிஜமாக தான் சொல்கிறேன். பட் என்னால் முடியாது. நான் அந்த சத்தியத்தெல்லாம் உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு தான் வந்திருக்கேன். இங்கே பாரு, இது அதுக்காக நீ வந்து எங்கள் அம்மா ரொம்ப மோசமானவங்க மட்டும் நினச்சிடாத. ரொம்ப நல்லவங்க. ஏய், உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. என்ன சொல்லாம செஞ்சிட்டோமே அப்படின்னு ஒரு ஈகோ அவங்களுக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சுதா ப்ளீஸ், நீ அழுறத பார்க்கறதுக்காக நான் வந்தேன். ஏய் வேற எவ்வளோ ஆசையோட நான் பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். ஏய் எங்க பாரு, நான் உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். அழாத சுதா ப்ளீஸ். இந்தா பூ வச்சுக்கோ. ஓ ஐயோ, நான் ஒரு இடியட், நானே வச்சு விட்றேன். என்ன சுதா நீ இதுக்கெல்லாம் அழுவியா? சிரிச்ச முகத்தோட நீ என்னை வரவேற்பேன்னு பார்த்தா அழுதுட்டுருக்க. ஓ காட், எனக்கு வச்சு பழக்கம் இல்லை, கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு. I think it's okay. Okay இல்லை? ஆ, வரும்போது ரவியை பார்த்தேன். ரவிட்ட சொன்னேன் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுடா அப்படின்ட்டு. அவன் ரொம்ப கோபப்பட்டான், கண்டபிடித்துட்டான்னு. அம்மா மேலே மரியாதை வச்சிருக்கணும், ஆனால் பொண்டாட்டி மேலே உயிரை வச்சிருக்கணும் அப்படின்னா. எனக்கு அவன் சொன்னது ரொம்ப கரெக்டுன்னு பட்டுச்சு. அதான் இன்னைக்கு என்னாலும் சரி உன்னை பார்த்துணுன்ட்டு வந்துட்டேன்.
இப்ப எதுக்கு என்னை சமாதானப்படுத்த வந்தீங்களா?
அது சமாதானப்படுத்த தான் வந்தேன். அப்படியே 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 உன்னை பார்த்து ஏ ஏ ஏய் என்ன சுதா, என் மேல உனக்கு அவ்வளோ கோவமா? நான் தொட்டா பிடிக்கலையா? ஓகே சுதா, உனக்கு பிடிக்கலன்னா நான் இங்கே இருக்கல போயிடுறேன்.
இல்ல
ம்
இல்ல அப்படிலாம்
ஆ ம் ஆ சுதா,
வேண்டாம்
ஏன் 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 யார் வந்து எனக்கு அந்த ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிச்சாங்க?
வேண்டாம், யாராவது வந்துட போறாங்க, ப்ளீஸ்.
ஏய் எங்க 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 ஓடுற?
ஐயோ வேண்டாம், விடுங்க.
ஏய் ஏ
ஐயோ அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ச்சே, நல்ல நேரம் பார்த்து வந்தாரியா? ஏ
ஐயோ அப்பா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ச்சே, நல்ல நேரம் பார்த்து வந்தாரியா? வாங்க மாமா.
வாங்க சார். இப்பதான் உங்களுக்கு வழி தெரிஞ்சதா?
I'm sorry அண்ணே, ஆக்சுவலாக நடந்த எல்லா பிரச்சனைக்குமே எங்கள் அம்மா தான் காரணம். என்கிட்ட சத்தியம் வாங்கி என்னையும் டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. நேற்று மாமா வீட்டுக்கு வந்தபோது கூட கல்யாண ஃபோட்டோ ஆல்பத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சு அவரை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. நான் எங்கள் அம்மாவை எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணி பார்க்கணும்னு முயற்சி பண்ணி பார்த்தேன். பட் என்னால் முடியல. அவங்களுக்கு நாம அவங்கள ஒரு வார்த்தை கேட்காம நகை அடமானம் வச்சதுல பெரிய வருத்தம். அதான் ப்ராப்ளம். அதான் நானே வந்து நடந்ததுக்கெல்லாம் மாமாட்ட சாரி கேட்டுட்டு அப்படியே சுதாவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நடந்ததெல்லாம் அப்பா சொன்னாரு. ஆனா உங்க அம்மா இந்த அளவுக்கு இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாதும்மா. சரி விடுங்க, எல்லாம் நம்ம நேரம் சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியதான்.
சாரி மாமா.
சரி சரி சுதா, காஃபி போட்டு கொடுத்தியா மாப்பிள்ளைக்கே?
இல்லப்பா, அவரு இப்பதான் வந்தாரு.
இல்லை, எனக்கு காஃபில வேண்டாம் வேண்டாம் மாமா, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு. நான் போயிட்டு அப்புறமா இன்னொரு நாள் வரேன். வரேன் நீ சுதா, வரேன்.
மாப்பிள்ள ஒரு நிமிஷம். நகையை திருப்பி கொடுத்தாதான் சுதாவை ஏற்றுக்குவேன்னு உங்கள் அம்மா பிடிவாதமாக சொல்லிட்டாங்க. நானும் அந்த நகையை திருப்புறத்துக்கு ஒரு பக்கம் பல முயற்சிகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் ஒரு பக்கம் உங்கள் அம்மாட்ட கொஞ்சம் தயவாக எடுத்து சொல்லி சுதாவை கூட்டிகிட்டு போக ஏற்பாடு பண்ணலாம்ல. அக்கம் பக்கத்துல எல்லாம் ஒரு மாதிரியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
மாமா, எனக்கு உங்களுடைய வேதனை ரொம்ப நல்லா புரியுது. எங்க அம்மாவுடைய பிடிவாதம் தான் அவங்களை எப்படிலாம் பேச வைக்குது. அவங்க கிட்ட என்ன ப்ராப்ளம்னா, அவங்க வீம்பு பிடிச்சா விட மாட்டாங்க. பட் அவங்களுக்கு அந்த நகை மேல கூட பெருசாக ஆர்வம்லாம் கிடையாது, வீம்பு தான். மாமா, நான் எங்க அம்மா கிட்ட எவ்வளோ எடுத்து பேசி அவங்கள சமாதானப்படுத்த முடியுமோ அவ்வளோ நான் முயற்சி பண்றேன். அதே சமயத்தை நீங்களும் உங்க முயற்சி கைவிட்டுறாதீங்க. நீங்க ஏதாவது செய்ய பாருங்க.
சரி மாப்பிள்ள.
வரேன் மாமா.
ஆ.
ம்.
சுதா, ஒரு நிமிஷம் இங்க வா. உன் புருஷன் இப்ப வந்தாரு?
இப்பதான்க்கா, கொஞ்ச நேரம் இருக்கும்.
இப்பதான் வந்தாரா?
இல்ல, வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கும்.
இது நல்லா இல்ல சுதா, இப்படி என்கரேஜ் பண்ணாத. நான் எதுக்கு சொல்றேன், ஏன் சொல்றேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்கரேஜ் பண்ணாத.
அம்மா, எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குமா, கொஞ்சம் காஃபி கூட.
விஷ்ணு நில்லு. இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு? எப்பவும் பேங்க் வேலை முடிஞ்ச பத்தாவது நிமிஷம் வீட்டுல இருப்ப, இன்னைக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு வந்திருக்க.
என்னம்மா, காலையில் ஃபுல்லாக பேங்க் வேலை, பேங்க் வேலையை முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரிலாக்ஸாக பேசிட்டு வரேன். அது தப்பா என்ன?
தப்பு இல்ல, தாராளமா பேசலாம். ஆனா அப்படி யாராவது ஃப்ரெண்டை பார்க்க போறதா இருந்தா நீ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு தானே போவ. இன்னைக்கு ஒரு ஃபோன் கால் கூட இல்லையே.
ஐயோ, என்ன நீ ஒன்று சொன்னால் அப்படியே பிடிச்சிட்டு நிற்கிற? இங்கே பாரு, எங்கேயும் போகல, யாரையும் பார்க்கல, இவ்வளோ நேரம் பேங்க்ல தான் இருந்துட்டு வரேன். அது ஆடிட்டிங் வருது, சில அக்கௌண்ட்ஸ் எல்லாம் டேலி பண்ணி ஆகணும். ஒரு இடத்துல பிரச்சனையாக இருந்துச்சு, அது என்னன்னு கணக்கு பார்த்து வரது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
எனக்கு என்னமோ நீ ரொம்ப பொய் சொல்ற மாதிரியே தெரியுதுடா. எனக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறி உன் மாமனார் வீட்டுக்கு போய் உன் பொண்டாட்டி கொஞ்சிட்டு வர இல்ல?